நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீண்ட நெடுங்காலத்துக்கு பிறகு மீண்டும் இந்த அறிவு இயக்கத்தில் பேசுறதுக்காக இன்றைக்கு திருப்பி துவங்கி இருக்கிறோம். பல நண்பர்களும் கேட்டுக்கொண்டீங்கள், இது இந்த இலங்கையில் நடக்கிற அரசியல் விவகாரம் பற்றி பேச சொல்லி. ஆனாலும் நான் எனக்கு இருந்த வேலைப்பளு மற்றும் இதைவிடவும் முக்கியமாக செய்ய வேண்டிய சில காரியங்கள் இருந்ததாலே தொடர்ந்து செய்ய முடியலை, இந்த காணொலி சந்திப்புகளில் கலந்து கொள்ள முடியலை. ஆனால் இப்போ இந்த ரணிலுடைய விவகாரம், அதாவது ரணில் அல் ஜசீராவுக்கு கொடுத்த பேட்டி, அந்த பேட்டியை சுற்றி உரையாடப்பட்ட விடயங்கள், அது எப்படி ஒரு சமூக வலைத்தளங்களையும் ஊடகங்களையும் நிரப்புகின்ற tamil மக்களால் பொதுவாக கொண்டாடுகின்ற ஒரு விடயமாக மாறிச்சுது என்ற விஷயங்கள் அரசியலுக்கு முக்கியமாக இருக்கு. ஏன் இது அரசியலில் முக்கியமாக படுது? பொதுவாக tamil தரப்பு இந்த விவகாரத்தை கொண்டாடும் மனநிலையில் இருக்கிறத நாங்கள் ப பரவலாக பார்த்தோம். இது கொண்டாடப்படக்கூடியதா? இதுக்கு பின்னால் இருக்கிற விஷயம் என்ன? இதுதான் எங்களுக்கு அரசியல் ரீதியான செல்நெறிக்கு, அந்த பாதைக்கு எங்களுக்கு தேவையான விஷயம் அதுதான். ரணில் விக்ரமசிங்கா இந்த பேட்டி கொடுப்பதன் ஊடாக திடீரென அரசியல் அரங்கினுடைய பேசு பொருளாக மாறினார். அந்த பேட்டி என்னத்தை சொல்லுதுன்னு சொன்னா, நடக்க போற விஷயமாக எதை நாங்கள் கணிக்க முடியுமெண்டா, மீண்டும் ரணில் அரசியல் அரங்குக்கு வரப்போறேன். இதுதான் இதனுடைய சைன். மீண்டும் ஒரு அரசியல் அரங்குக்கு வாரதுக்கான ஒரு தொடக்க புள்ளியாக இந்த அல் ஜசீரா பேட்டியை வகுத்து கொண்டிருக்கிறார். இது ஒரு தற்செயல் நிகழ்வில்லை. இது தற்செயல் நிகழ்வில்லாமல் திட்டமிடப்பட்டது என்றதான் இதனுடைய பொருள். அப்ப இந்த திட்டமிடப்பட்ட இந்த இதுக்கு பின்னாலே இருக்கிற ஆட்கள் பற்றி நாங்கள் பேச போறது இல்லை, அதை விட்டுருவோம், எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இதனுடைய விளைவு பற்றி நாங்கள் பேசலாம். இதனுடைய அடிப்படையான பொருள் என்னன்றதை நாங்கள் விளங்கிக் கொள்றதுக்காக நாங்கள் இங்கே பேசலாம். இந்த ரணில் விக்ரமசிங்கனுடைய பேட்டி இலங்கையில இந்த ஆட்சி தரப்புக்கு எதிரான ஒரு குரல் அல்ல ஒரு நபர் இருக்கிற மாதிரி அரசியல் அரங்கிலேயே இல்லை. நீங்க இதை பார்த்திருப்பீங்க அல்லது இப்ப கவனிங்க. ஒரு எதிர் ஒரு ஆளுங்கட்சி இருக்குது. இந்த ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு கட்சி இருப்பதனா இருப்பதாகவே ஒரு தோற்றம் கிடையாது. ஒரு இலங்கையிலே அனுரகுமாரா என்ற ஒருவர் தலைமை தாங்கிறார். அந்த ஜனாதிபதிக்கு எதிராக இன்னொரு ஆளுமை எதிர்த்தரப்பில் இருப்பதான பிம்பமே கிடையாது. அப்ப இந்த பட்சத்துல தான் ஒரு எதிர்த்தரப்பாக இருக்கக்கூடியவராக, அதாவது அனுரகுமாரா என்றால் இலங்கையில இன்னொரு தலைவர் இருப்பதான ஒரு தோற்றம் உருவாக்கப்பட வேண்டும். அப்படி உருவாக்குறதுக்காகத்தான் இந்த ரணில் விக்ரமசிங்காவை மீண்டும் அரங்குக்கு அழைச்சிட்டு வரணும்.
அப்ப ரணில் விக்ரமசிங்க வந்த பிறகு இப்ப நீங்க பார்த்தீங்கள் என்றால் ஒரு தரப்பு அனுரகுமார அதை இந்த அரசாங்கம் பற்றிய ஒரு பேசு பேச்சு இருக்குது. அடுத்து இந்த வெற்றிக்கு பிறகு இந்த ஒரு வருடத்துல நாங்கள் பார்த்தோம் என்றால் ஒரு பெரும் பேசு பொருளாகினது ரணில் விக்ரமசிங்க தான். ஆனா tamil மக்கள் ஏன் இதை கொண்டாடினோம்னு சொன்னால், அவரை கூட்டிக் கொண்டு வந்து அவர் மீது ஒரு சத்தமாக, வாதமாக, போட்டியாக எடுக்கப்பட்ட ஒரு பேட்டி, அவரை நாங்கள் கோணம் பண்ணிட்டோம் அல்லது திக்குமுக்காட செய்திட்டோம் என்ற மனோநிலையை tamil மக்களுக்குள்ள ஏற்படுத்தின தவிர வேறொன்றும் இல்லை. ஆனால் நாங்கள் கொஞ்சம் ஆழ்ந்து யோசிக்க வேணும். ரணில் விக்ரமசிங்காவை இந்த நேரம் அல் ஜசீரா பேட்டி எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? இலங்கையில பேட்டி எடுக்க வேணும் என்றால் அல் ஜசீரா கண்டுபிடிக்க வேண்டிய ஆட்கள் நிறைய பேர் இருக்கணும். ஆனால் ஏன் ரணிலை அழைச்சி பேச வேணும்? லண்டன்ல வச்சு பேசினோம். சரி, ரணிலை அழைச்சி பேசுறதுக்கு எதிர்த்தரப்பாக எதிர்வாதமாக முன்வைக்கப்பட்ட தரப்புகள் யாராக இருக்கணும் என்றால் tamil தரப்புகள். உங்களுக்கு தெரியும், அதில் இருக்கிற மூன்று பேர்ல எந்த மாதிரியாக என்றால், ஒருவர் ரணிலுடைய முன்னாள் என்வோயாகவும் இலங்கை அரசாங்கத்தினுடைய என்வோயாகவும், அடுத்தவர் tamil தரப்புக்காக குரல் கொடுக்கக்கூடியவராக ஒரு இன்டலெக்சுவல் என்ற அடிப்படையில் மதுராவும், நியூட்ரலாக பிரான்சிஸ் ஹாரிசன் இருக்கிற மாதிரி நிறுத்தப்பட்டது. ஆனால் உங்களுக்கு தெரியும், பிரான்சிஸ் ஹாரிசன் tamil மக்களுக்காக குரல் கொடுப்பவராக கடந்த காலத்தில் நிறுத்தப்பட்டதை நீங்கள் பார்த்துருக்கீங்க. அப்புறம் ரெண்டு தரப்பு tamil தரப்புக்காக அதை கேள்வி கேட்க போதுண்டு. சபையில இருந்து எழுப்பப்பட்ட கேள்விகளையும் அல்லது கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளையும் நீங்க பார்த்தீங்கன்னா tamil தரப்பு கேள்விகளால், அப்ப இதால தான் tamil தரப்பு கொண்டாடுது. ஆனால் இந்த இலங்கையினுடைய இன்றைக்குள்ள அரசியல் கொதி கொதினிலே பொருளாதாரம் பற்றியது. இந்த பொருளாதாரம் பற்றிய விவகாரத்தில் இலங்கையிலே பேட்டி காண வேண்டிய தரப்புகள் என்றது ஒவ்வொரு தரப்புகள் இருக்குது. ஆனால் ரணிலை கொண்டு வந்து ஸ்டேஜிங்காக இந்த பேட்டி எடுக்கப்படுதுன்றதுக்கு இதுதான் அடிப்படை. அதிலும் tamil தரப்பே ஒரு எதிர்குரலாக நிறுத்தப்பட்டதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கு. ரணில்ன பேட்டி காணும் போது இலங்கையினுடைய மைய விவகாரமும் அந்த மைய விவகாரத்துக்கான எதிர்குரலாகவும் தான் நிறுத்தப்பட்டிருக்க வேணும். இலங்கையில இப்ப இருக்கிற மைய விவகாரமாக முன்கொள்ள போ முன்கொண்டு போறது பொருளாதாரம் பற்றிய சிக்கல்களும் பொருளாதார தோல்விக்கான காரணமும் பொருளாதார மீளெழுச்சிக்கான சிக்கல்களையும் தான் பேட்டி காண வேணும். அப்ப அதுக்கான எதிர்குரலைத்தான் நிறுத்தி இருக்க வேணும். ஆனால் tamil தரப்பைத்தான் ரணிலுக்கான எதிர்குரலாக வடிவமைச்சு இந்த இந்த பேட்டி வந்து செட்டப் பண்ணப்பட்டிருக்கு.
அப்ப ரணில் இலங்கைய இலங்கையில நடந்த ஜெனோசைடை காப்பாற்றுபவராக பிம்பம் அளிக்கிறார். நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு தலைவனுக்கு தெரியும், ஒரு பேட்டியில சொல்லப்படுற பதில் இங்க முக்கியம் கிடையாது. மாறாக அந்த பேட்டியினால உருவாகக்கூடிய மக்களுடைய மனோநிலை அல்லது அந்த பேட்டி கொடுத்தவர் பற்றிய பிம்பம் தான் முக்கியம். இது சாமானியர்களுக்கு தெரியாது. ஆனா ஒரு தலைவனுக்கு தெரியும், ஒரு பேட்டியினுடைய பதில்கள் இங்க முக்கியம் இல்லை. அந்த பேட்டியினால தன் பற்றி உருவாகக்கூடிய மக்கள் மனதில் உருவாகக்கூடிய பிம்பம் தான் இங்க முக்கியம். அந்த பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கான மிக நேர்த்தியாக ஒழுங்கமைக்கப்பட்ட பேட்டியாகத்தான் இது இருக்குது. இந்த பேட்டியில ரணில் சில முக்கியமான விஷயங்களை பேசுறார். அதாவது இந்த ஈஸ்டர் தாக்குதலை பற்றி பேசிக்கல அவர் பதிலளிக்கிற விதத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் கத்தோலிக்கன் கிடையாது, நான் இந்த நாட்டின் பெரும்பான்மை சமூகங்களில் ஒருவன். அப்ப பெரும்பான்மை சமூகத்தில் ஒருவன் என்று சொல்றது என்ன? சிங்கள பௌத்தன் நான். இதை நீங்க பாத்தீங்கன்னா எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவர நேரம் ரணிலினுடைய மாமன் ஜே ஆர் ஜெயவர்தனா இந்த கலவரத்தை நீங்கள் ஏன் அடக்கிறதுக்கான முயற்சியை நீங்கள் எடுக்க இல்லை, உடனடியாக நீங்க போ போடுறீங்கள் இல்லை என்று சொன்ன கேட்டபோது அவர் அளித்த பேட்டி, ஜே ஆர் அளித்த பேட்டியில கொடுத்த பதில், நான் இந்த நாட்டினுடைய தலைவர் என்று சொல்றதை விடவும் நான் சிங்கள இனத்தினுடைய தலைவர் என்று சொல்றதான் பெருமை அடைகிறேன். எமர்ஜென்சி ரூல் போட இல்லை, ஏன் இதை அடக்க இல்லை என்ற ஒரு கேள்வி வருது. அந்த கேள்விக்கு ஜேஆர் கொடுத்த பதில் இது. அப்ப இந்த கேள்வியே தற்செயல் இல்லை தான் நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியது. என்று அப்படியான ஒரு கலவர நேரத்தில் இந்த கேள்வியே தற்செயல் இல்லை, இந்த கேள்வியை பப்ளிஷ் பண்றதும் ஒரு தற்செயல் இல்லை. இது திட்டமிட்டே அந்த கேள்வியை கேட்க வச்சு திட்டமிட்டே அந்த பதிலை ஜேஆர் சொல்றார். அந்த பதிலோட தான் அந்த கலவரம் பூதாகரமாக பத்தி எரியுது, நெருப்பாக பத்தி எரியுது. அதாவது அரசனுடைய ஆசீர்வாதமும் அரசனுடைய மறைமுக ஆணையும் இதுல இருக்கு. நீங்க தாராளமாக tamil மக்கள் மீதான படுகொலையை செய்யலாம் என்றதுக்கான சைனை அவர் கொடுக்கிறார். அதோட தான் அந்த இனக்கொலைக்கான கதவு துறக்குது. அது மறைமுகமாக லீகலைஸ் பண்ணப்படுகிறது. அதாவது இதுல ஈடுபட்டா இது யார் மீதும் தண்டனை ஒன்று கிடையாது என்றதை ஒரு அரசு தலைவர் சொல்றதற்கான ஸ்டேட்மெண்ட் தான் நான் இந்த நாட்டினுடைய தலைவர் என்று சொல்றதை விடவும் பௌத்த சிங்களவன் தலைமை தலைவர் என்று சொல்றதில் நான் பெருமை அடைகிறேன் என்ற பதில்.
அதே ஒத்த ஒரு பதிலை அதே வடிவத்தில் இப்ப சொல்லிட முடியாது. ஆனால் அதை எவ்வளவு நாகரிகமாக அல்லது பொலைட்டாக சொல்லலாம் என்றதனுடைய வடிவம் தான் இது. ஆனால் அடிப்படையில் ரெண்டும் ஒன்று. நான் கத்தோலிக்கன் கிடையாது, நான் இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை இனத்தவர்களில் ஒருவன் நான். இது சிங்கள மக்கள் மத்தியில நான் தான் தன்னுடைய தலைவன் என்று கொண்டு வருது. அப்ப நடந்த சம்பவம் நடந்ததுதான். ஆனால் அதுக்கு பொறுப்பு சொல்பவராக, பாதுகாப்பவராக ரணில் தன்னை சிங்கள மக்களுக்கு நிலைநிறுத்துறார். அவருக்கு தெரியும் ஜேவிபியினுடைய அடிப்படையான வாக்குகள், என்பிபியினுடைய அடிப்படையான வாக்குகள், நிரந்தரமான வாக்குகள் வந்து கரையோர சிங்களவர் மத்தியில தான் இருக்கு. அதிகமாக அது கத்தோலிக்கர் கிறிஸ்தவர்கள் தான் இருக்குது. ஆனால் ஜேவிபிக்கு இப்ப விழுந்திருக்கிற வாக்குகள் எதிர்த்தரப்ப பழிவாங்கும் வாக்குகள். இந்த பழிவாங்கும் வாக்குகளாகத்தான் அனுரகுமாராவுக்கும் என்பிபிக்கும் வாக்குகள் போனதே தவிர அந்த கட்சி மீதான நம்பிக்கையின் பேரால கிடையாது. அப்ப இதுவரைக்கும் இருந்த அரசியல்வாதிகளை பழி வாங்குறதுக்கான மக்களுடைய ஒரு போராட்ட வடிவமாக இந்த தேர்தல் கையாளப்பட்டிருக்கு மக்களால், அல்லது அப்படித்தான் நிகழும் என்ற அடிப்படையில் இது திட்டமிடப்பட்டது. அப்ப இந்த ஜேவிபியை அல்லது என்பிபியை வந்து இந்த அரசாங்கத்தில் வச்சிருக்கிறதுக்கு ஒரு தேவை இருக்கு. அது வேற இன்னொரு கதை, பிறகு பார்க்கலாம் நாங்கள். அதாவது பாரம்பரியமான அரசியல் தலைவர்கள், பாரம்பரியமான இலங்கையினுடைய ஆட்சி கட்சிகள், கட்சிகளை வச்சு செய்ய முடியாத சில விஷயங்களை இந்த மக்களான கொண்ட இந்த என்பிபியை வச்சு செய்கிறது இதுக்கு பின்னால் உள்ள நிகழ்ச்சி. இதுக்கு மேலே நாங்கள் போக வேண்டாம். ஆனால் இப்ப ரணில் வந்து அந்த விவகாரத்துக்கு பொறுப்பு சொல்பவராக ஆக்கும் போது இவர்தான் இலங்கையினுடைய ஒரு மாற்று தலைவராக பிம்பம் அடைக்கிறார். சம நேரத்தில் tamil மக்களுடைய விவகாரம், அதாவது இனப்படுகொலை பற்றிய உரையாடல் வரும்போது அவர்கள் இனப்படுகொலை என்ற சொல்லையே பாவிக்கல. நீங்க பார்க்கலாம் அல் ஜசீரா இல்ல tamil மக்கள் கொண்டாடுறது கொண்டும் இல்லை. அது நடந்த சிவில் போர்ல கொல்லப்பட்ட மக்கள், காணாமல் பண்ண காணாமல் போன காணாமல் போக வைக்கப்பட்டவர்கள் பற்றிய கேள்வியை கேட்கிற போது அவர் அளிக்கிற பதில், நான் உங்களோட போட்டிக்கு வர இல்லை. அவன் திருப்பியும் கேட்கிறான். கேட்க அவர் திருப்பி சொல்ற பதில், நான் உங்களோட போட்டிக்கு வர இல்லை. அப்ப இதுக்கு ஒரு பதில் இல்லையா? அவர் அந்த கேள்விக்கு திருப்பி ரணில் பதில் சொல்லும் போது, நீங்க திருப்பி என் மீதான கேள்விகளை என்ன கோண பண்றதுக்காக நீங்க என்னோட சொல்லுவீங்க, நீங்க சொல்லுங்க, நான் இந்த போட்டிக்கு வரையில.
இந்த பதில் மிக சமயோசிதமாக, மிக புத்தி கூர்மையாக ரணில் மீண்டும் ஒரு அரசியல் அரங்குக்கு வாரதுக்கான மிக தந்திரமான ஒரு பதில். இதனால tamil மக்களை நேரடியாக அவர் பாதிச்சதாகவும் ஆகாது. tamil மக்களுக்கு அந்த அந்த பதில் குறித்த ஆட்சேபனை இல்லை, அவரை கோணம் பண்ணிட்டோம், அவரை பதில் சொல்ல விடாம பண்ணிட்டோம் என்ற ஒரு கொண்டாட்டம் தான் இருக்குது. ஆனால் இது tamil மக்களை நேரடியாக அதை மறுத்து பேசியிருந்தால், அப்படி நடக்கையில் என்று பேசியிருந்தால் tamil மக்கள் ரணில் மீது ஒரு விரக்தியை அல்ல கோபத்தை அடைஞ்சிருப்பினோம். ஆனால் அவர் மறக்கையில்லை, இல்லை அப்படி நடக்கையில் என்று அவர் சொல்ல இல்லை. சம நேரத்தில் அப்படி நாங்கள் கொண்டாட முடியுமாண்டால் இல்லை. சம நேரத்தில் சிங்கள மக்களுடைய மனோநிலையில நாங்கள் பார்த்தா ரணில் அதை காட்டி கொடுக்கல. இந்த பொது பரப்பில் எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதினாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்குது. சிங்கள மக்களுக்கு குறைஞ்சபட்சம் தெரியும், ஒரு லட்சக்கணக்கான மக்கள், ஒரு லட்சத்துக்கு வரையான மக்கள் வந்து கண்டிப்பாக கொல்லப்பட்டிருப்பினம் என்றது சிங்கள மக்களுடைய எல்லாருக்கும் தெரியும். தெரியாத கல்யாணம் கிடையாது. அப்ப தெரிஞ்ச போதும், அதாவது மிக பொது புத்தியில எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயத்தை அவர் ஒப்புக்கொள்ளாமல் காட்டி கொடுக்காமல் அதிலிருந்து நழுவுறார். அப்ப சிங்கள மக்களை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த நாட்டை தமிழர்களுக்காக காட்டி கொடுக்கல. ஆனால் தமிழர்கள் வெளிநாட்டுக்கு அழைத்து சென்று, ஐரோப்பாவுக்கு புலம்பெயர்ந்த தேசத்தில் அழைத்து சென்று தாங்கள் ஒரு மீடியாவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி சுத்தி வளைச்சு தங்களுடைய தலைவனை கோணம் பண்ணினார்கள். அப்ப இப்ப அவர் ஒரு வல்னரபிள் பர்சனாக உருவாகி இருக்கிறார் யாரு? சிங்கள மக்கள் மத்தியில். அப்ப இந்த பிம்பம் ஒன்று அனுரவுக்கு மாற்று தலை தலைவனாக ஒரு மாற்று குரலாக ரணில் வார அதே நேரத்தில் அந்த மாற்று குரல், அந்த தலைவன் tamil மக்களால மீண்டும் கோணம் பண்ணப்பட்ட, தங்களுக்காக பொறுப்பு சொல்லி தங்களை பாதுகாத்து நின்ற ஒரு தலைவனை கொண்டே அவமானப்படுத்தி இருக்கணும் என்பதுதான் இதனுடைய பிம்பம். இந்த பிம்பம் தற்செயல் அல்ல. இந்த பிம்பம் மிக அழகாக திட்டமிடப்பட்ட ஒரு பிம்பம். இந்த பதில் மிகவும் அழகாக திட்டமிடப்பட்ட பதில். அப்படி என்றால் கேள்வியும் திட்டமிடப்பட்டவர். இவ்வாறு நீங்கள் ஒரு நான்கு விதமான கேள்விகளை, நான்கு கேள்விகளை நீங்க பார்த்தால் அது ஏற்கனவே முன் தயாரிப்புக்கான பதில்கள். அவர் மீது ஒரு சத்தம் வைக்கிறதை எதிர்த்து கேள்வி கேட்டுதுன்ற மாதிரியான விஷயத்தை வந்து நீங்கள் பேட்டியின் ஆரம்பத்தில் பார்ப்பீங்கள். அது பேட்டியை எப்படி ஒரு வைரலாக மாத்துறது, எப்படி ஒரு ஜனரஞ்சகப்படுத்துறதுக்குன்றதுக்கான ஒரு டெக்னிக்கல் விஷயம். அது ஒரு ஒரு பேட்டி எடுப்பவருடைய தொழில்முறை சார்ந்த டெக்னிக்கல். ஆனால் ரணில் இந்த மாதிரியான பதில்களை அளிக்கும் போது அவர் எப்பவுமே குறுக்க பேசவில்லை.
எப்பவுமே குறுக்க பேச இல்லை, அந்த பதிலை இடையூறு செய்ய இல்லை. அவருடைய அவர் சொல்ல வந்த அந்த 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 குரலையும் அவருடைய தொனியையும் இடையூறு செய்யாத மாதிரி அதை அழகாக கேமரா பதியுது. நல்லா கவனிங்கோ, இது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு பேட்டி. இப்ப சிங்கள மக்கள் மத்தியில இலங்கையில அனுரவுக்கு அடுத்ததான பேசுபொருள் ரணில் தான். அதுல அவர் பேட்டியில திரும்ப திரும்ப ஒரு ஒரு விஷயம் வந்து ரிஜிஸ்டர் பண்றார். நான் இந்த முடக்கப்பட்ட பொருளாதார இலங்கையினுடைய அழிவு நிலையிலிருந்து, பொருளாதார அழிவு நிலையிலிருந்து மீண்டும் நான் சரியான அச்சில் கொண்டு வந்து நிறுத்தினேன். அதை மட்டும் அவர் திருப்பி திருப்பி ரிஜிஸ்டர் பண்றார். அதுக்கு அதுக்கு மட்டும் பேட்டி எடுத்தவர் அலோ பண்றார். மீண்டும் சரியான ஒரு அச்சில், சரியான ஒரு ட்ரக்கில் நான் இலங்கையை கொண்டு வந்து நிறுத்தினேன். அப்படி அவர் சொல்லுகின்ற போதும் பொருளாதாரம் பற்றிய கேள்விகளை அவர் கேட்கல. நல்லா கேளுங்க. அதுக்கு பிறகு பொருளாதாரம் பற்றிய கேள்விகளையும் அவ்வாறு நிறுத்தினவர் எவ்வாறு தோற்க வேண்டி வந்ததென்ற கேள்வியும் அவருடைய கட்சி எப்படி உடைய வேண்டி வந்ததென்ற கேள்வியும் இந்த மாதிரி தான் வந்திருக்க வேணும். ஆனால் அப்படியான கேள்வி எதுவும் இல்லை. ஆனால் இங்கு உருவாக்கப்பட வேண்டிய பிம்பம் என்னவாக இருந்ததென்றால், இலங்கையில சிங்கள மக்களுக்காக பொறுப்பு சொல்பவராக ரணிலை உருவாக்கினதுதான். அப்புறம் யார் ரணில் பொறுப்பு சொல்றதுக்கு? ஒரு சாதாரண பாராளுமன்ற உறுப்பினர் கூட கிடையாது. நல்லா யோசிங்க. ஏன் அப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட கிடையாதவர் ஏன் அல் ஜசீரா இப்ப பேட்டி காண வேணும்? ஏன் இலங்கையினுடைய விவகாரங்களுக்கு பொறுப்பு சொல்பவராக அவரை கதையில இருத்த வேணும்? கேள்வி இல்லை. அப்படி பொறுப்பு சொல்வராக இருக்கிறதுக்கு தேவையான ஆட்கள் இலங்கையில அனுரகுமாராவுக்கு எதிராக பல பேர் இருக்கணும். ஆனால் அவர்களை கூப்பிட்டு எடுக்கல. அப்ப பொறுப்பு சொல்ல வைக்கிறதன் மூலம் ஒரு ஒரு பாராளுமன்ற மக்களால தெரிவு செய்யப்படாத தோல்வி அடைந்த ஒருவரை இலங்கையினுடைய மொத்த விவகாரங்களுக்கும் இலங்கையினுடைய எதிர்காலம் குறித்தும் பொறுப்பு சொல்பவராகவும் பொறுப்பு சொல்பவராக ஆக்குவதன் மூலம் அவர்தான் தலைவர் என்றதை கட்டமைக்குது. அனுரவுக்கான ஓல்டர்னேட்டிவ், இப்ப இருக்கிற அரசாங்கத்திற்கான ஒரு ஆல்டர்னேட்டிவ் என்றதை அது கட்டமைக்குது. அதற்கான தொடக்க புள்ளி இதென்றால் நிச்சயமாக சொல்ல முடியும், அவர் கண்டிப்பாக அரசியல் அரங்குக்கு வரப்போகிறார். அவர் வாரதை தவிர்க்க முடியாது. மட்டுமில்லை, இலங்கையில டீப் ஸ்டேட் என்ற ஒரு விஷயம் இருக்கு, எல்லா நாட்டிலையும் இருக்கிறது போல. இன்றைக்குள்ள நாங்கள் விஷயத்தை நாங்கள் பார்த்தோம்டா, இலங்கையில உள்ள டீப் ஸ்டேட் என்று சொல்ற செக்டர் வந்து அனுரவுக்கு ஆதரவாக இருக்கதாக சொல்ல முடியாது, அல்ல இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக இல்லை. அப்ப டீப் ஸ்டேட்ன்றது என்னன்னா, ஒரு அரசாங்கத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய சில செக்டர், ஒரு சீக்ரெட் செக்டர், அதுதான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் கவர்மெண்டோட பாலிசியிலே. இதுதான் பொலிசியை இதுதான் மறைமுகமாக தீர்மானிக்கும்.
இந்த ஹைராக்கி ஆர்டரை இந்த டீப் ஸ்டேட் தான் தீர்மானிக்கும். அதாவது அதிகார யார் அதிகாரத்தில் இருக்கிறது, யார் அதிகாரத்தில் இருக்கக்கூடாது, அதாவது வென்ற தரப்பிலையும் கூட எவ்வாறான பொலிசியை அரசாங்கம் உள்ளார்ந்து வச்சிருக்க வேணும், வெளியே வெளியுறவு கொள்கையை எப்படி வச்சிருக்க வேணும் பற்றின விஷயங்கள்ல வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய தரப்புகள் அனுரவனுடைய கையில இல்லை. அது இராணுவமாகட்டும், மீடியாவாகட்டும், ராஜதந்திர தரப்புகளாகட்டும், பௌத்த சங்கமாகட்டும், இவ்வாறு ஒரு குழாம் இருக்கு உள்ளுக்க. இந்த டீப் ஸ்டேட் டீப் ஸ்டேட்ன்றது ஒரு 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 நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு மிக முக்கியம். அந்த டீப் ஸ்டேட் இந்த அரசாங்கத்தோட இல்லை என்றது உங்களுக்கு ஒபியஸாக தெரியுது. அப்ப அந்த டீப் ஸ்டேட் வந்து யாருக்கு வேலை செய்ய போகுது, அது அடுத்ததாக யாரை தெரிவு செய்ய போகுது, அது யாரை கொண்டு வந்து நிறுத்த போகுது என்றதுக்கான பதில் இதுல இருக்கு. இந்த டீப் ஸ்டேட், இலங்கையினுடைய டீப் ஸ்டேட் ரணிலுக்கு ஆதரவாக இருக்கின்றதான் இதனுடைய பதில். ரணிலை திருப்பி கொன்ற போதுதான் பதில். ஸோ அதுக்கான முயற்சிகள் தான், அதற்கான முயற்சியினுடைய ஒரு வடிவமாகத்தான் இது இருக்குது. இந்த டீப் ஸ்டேட் பற்றின கவனம் வந்து என்பிபிட்ட கிடையாது. நாங்கள் இந்த ஒரு வருடத்தில் அவதானிச்சதில் உறுதியாக இதை சொல்ல முடியுது. அப்ப இந்த விவகாரத்தை tamil மக்கள் ஏன் இதை கொண்டாடினோம்டா, நாங்கள் அவரை எதிர்த்து கேள்வி கேட்கிறோம்ன்றதுக்காகவே இதை கொண்டாடிட முடியாது. நல்லா கவனிங்க, எங்களுக்கு இது பற்றிய புரிதல் இருந்தால் போதும். ஒருவனை பொறுப்பு சொல்ல வச்சால் அவன்தான் தலைவன். எவன் பொறுப்பு சொல்கிறானோ அவன் தான் தலைவன். சிங்கள மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டுக்கு பொறுப்பு சொல்பவராக நிறுத்தப்பட்டிருக்கிறவர் ரணில். அவர் சொன்ன அவர் பொறுப்பு சொன்னதன் பேரால தான் இந்த நெரேட்டிவே உருவாயிச்சு, இந்த பேசுபொருளை உருவாயிச்சு. அப்படி என்றால் அவர் பாராளுமன்ற உறுப்பினரே இல்லை என்றாலும், கட்சி உடைந்து அவரை விட்டு போய் அவர்தான் கட்சியில் இருந்தாலும், அவருக்கு அவருடைய கட்சிக்கு எந்த ஆசனமும் கிடையாது என்றாலும், ஒரு தேசிய பட்டியல் தவிர ஆசனமே கிடையாது என்றாலும், அவர்தான் இலங்கையினுடைய தலைவர் என்ற பிம்பம் உருவாக்கப்பட்டிருக்கு. இதை வச்சுக்கொண்டு அரசியலை சிந்திக்கலாம். நல்லது, தொடர்ந்து பேசுவோம் நண்பர்களே. இதை பற்றிய ஒரு புரிதலை உங்களுக்கு கொண்டு வந்ததில் எனக்கு மகிழ்ச்சி. நன்றி. வேலை கிடைக்கும் போதெல்லாம் நான் சந்திக்க முயற்சி பண்ணுறேன். இந்த அறிவியக்கத்தில் இருப்பவர்கள் நீண்ட காலத்துக்கு பிறகு பேசுகிறதால இதை ஸ்ப்ரெட் பண்ணி எல்லாருக்கும் மத்தியில் கொண்டு போக வேண்டியது உங்களுடைய கடமையாக நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.